ஆஞ்சநேய சுவாமி. பொதுவா நாம இறைவன் கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் பஞ்சபூதங்கள் வழியாக நிறைவேறுகிறது அப்படின்றத ஆன்மீகம். அறிவியல் கடவுள் இருக்குன்றத முழுசா ஒத்துக்கல. அறிவியலாளர்கள் சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், ஆனா அறிவியல் முழுசா ஒத்துக்கிச்சானா இல்ல. ஆனா அந்த அறிவியல் பிரபஞ்சம் உண்மைன்னு சொல்லுது. அந்த பிரபஞ்சத்தினுடைய கூறுகள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இது உன் ஆழ் மனசுல இருக்கக்கூடிய ஆசையை நிறைவேற்றி தரும் அப்படின்றத சயின்ஸ் சொல்லுது. அதனாலதான் நம்ம கோவில்களுக்கு போய் இந்த ஐம்பூதங்கள் வழியாக இறைவனை தரிசனம் பண்ணி நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறுகிறது அப்படின்றது ஆன்மீகம். ஆஞ்சநேய சுவாமிக்கு என்ன சிறப்புன்னா ஐம்பூதங்களையும் வென்றவர். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏங்கி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஆஞ்சநேயர் துதி கம்பர் எழுதுறார். ஐம்பூதங்களையும் வென்றவன் ஆஞ்சநேயர். படையப்பா படம் பாத்தீங்களா? என்னம்மா கம்பராமாயணம் பேசிட்டு திடீர்னு படையப்பா பாத்தீங்களான்னு கேக்குறீங்களே. படையப்பா படத்துல எந்த காட்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஊஞ்சல் காட்சி ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? நீலாம்பரி இருக்கிற எல்லா சேரையும் எடுக்க சொல்லிட்டு அவங்க மட்டும் ஒரு சேர்ல உட்கார்ந்து உட்காரும் போது இப்படி காலை வேற நீட்டி கால் மேல கால் போட்டு உட்காருப்பாங்க. பாத்திருக்கீங்களா அந்த காட்சி? உடனே சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுவாரு, அவர் நின்னுகிட்டு பேசணும்னு தான் அவங்க திட்டம் போட்டாங்க. இப்படி மேல பார்த்துட்டு துண்டை எடுத்து ஊஞ்சலை எடுத்து போட்டு அதுல உட்காருவார்ல. அந்த தியேட்டர்ல அந்த காட்சியை பார்க்கும்போது, இன்னைக்கும் டிவியில பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த காட்சி. இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இந்த காட்சியை அவர் படத்துல வச்சதுக்கு காரணம் ஆஞ்சநேயரானே, ஆஞ்சநேயர் சுவாமி. அவர் சொல்றாரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல நாளைக்கு அந்த சீன் எடுக்க போறோம், அந்த ரூம்ல இருக்கிற எல்லா சேரையும் எடுக்க சொல்லிட்டேன், எடுத்துட்டாங்க. இந்த ஊஞ்சல் ஒண்ணு தொங்கிட்டு இருந்தது, இதை கட்டி மேல வச்சிருங்கப்பா அப்படின்னு அவங்க கட்ட முயற்சி பண்றாங்க, கட்ட முடியல. சரி இதை கலட்டி போட்டுருங்கன்னு சொல்லிட்டேன். அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இவங்க கதாநாயகி அந்த வில்லி உட்கார்ந்து இருக்கும் போது இவர் ஊஞ்சல்ல உட்கார்ந்து அவங்கள விட உயரமா இருப்பார். ஆஞ்சநேயர் இலங்கைக்கு போனப்போ ராவணன் சிம்மாசனம் கொடுக்கலன்னு தன்னுடைய வாளை பெரிதாக சுருட்டி அவன் சிம்மாசனத்தை விட பெரிய சிம்மாசனம் போட்டு ஆஞ்சநேயர் அமர்ந்திருந்தார். நான் படிச்சிருக்கிறேன், அதை தான் படையப்பால கொண்டு வந்து வச்சேன். இந்த காட்சியை நான் வச்சதுக்கு காரணம் ஆஞ்சநேயர்னு கே எஸ் ரவிக்குமார் சார். இந்த ஆஞ்சநேய சுவாமியை பத்தி அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடுறாரு. இலங்கு அப்படின்ற வார்த்தையை ஆறு முறை வச்சு பாடுறாரு. இலங்கையில், இலங்கிய, இளங்கலுள், இளங்கருள், இளங்கென, இலங்கும் மறை ஓதி அப்படின்னு ஆஞ்சநேயரை பற்றி திருப்புகழ்ல நம்ம அருணகிரியார் பாடுறார். ராமனும் சீதையும் ஒன்று சேர்ந்ததுக்கு காரணம் ஆஞ்சநேயர் தான். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. ராமன் எல்லாரையும் கூப்பிட்டு பரிசு கொடுக்கிறான். சுக்ரீவா உனக்கு இது, வீடனா உனக்கு இது, அங்கதா உனக்கு இது. ஆஞ்சநேயருக்கு பரிசு கொடுக்கல ராமன், பரிசு கேட்டான். என்ன தெரியுமா கேட்டான்? என்னை நீ பொருந்துற புள்ளுக ஆஞ்சநேயா, என்னை இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிறியா என்று ராமன் கேட்ட பெருமை ஆஞ்சநேய சுவாமிக்கு உண்டு. ஒரு கேள்வி வருது, ராமர் வேகமா போய் ஆஞ்சநேயரை கட்டி பிடிச்சுக்கலாம்ல, அது என்ன ஆஞ்சநேயா நீ என்ன கட்டி பிடிச்சுக்கோன்னு ராமன் கேட்கிறார். என்ன காரணம்னா, வயசுல யாரு பெரியவங்களோ, வயசுல அனுபவத்துல பதவியில அதிகாரத்துல யார் பெரியவர்களோ அவங்க தான் சின்னவங்களை கட்டி பிடிக்கணும். இப்ப நான் கல்லூரியில பேராசிரியா வேலை பார்க்கிறேன். என் மாணவி பல்கலைக்கழக அளவுல முதல் மதிப்பெண் வாங்கிட்டா. ஓடி வந்து மிஸ் நான் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் மார்க்குங்கிறா. சொல்லிட்டு வேகமா என்ன அவ கட்டி பிடிக்க கூடாது, அது மரபு அல்ல. ஏன்னா என்னை விட வயசுல சின்ன பிள்ளை. ஆனா நானு கண்ணு முதல் மார்க் வாங்கிட்டியா நான் அவளை கட்டிப்பிடிக்கலாம், ஏன்னா நான் வயசுலையும் அனுபவத்திலும் அதிகாரத்திலும் பெரியவள். அப்ப யாரு பெரியவங்களோ அவங்க தான் கட்டி பிடிக்கணும்ன்றதுக்காக ராமன் தன்னுடைய பட்டாபிஷேகத்தில் ஆஞ்சநேயா நீ என்ன கட்டிப்பிடின்னு சொல்லல, என்னை கட்டி பிடிச்சுக்கிறியா என்று தன்னை தாழ்த்தி கொண்டு ஆஞ்சநேய சுவாமியை உயர்த்தி காட்டுகிறார் ராமர். மகாலட்சுமி தாயார் தான் சீதையாக அவதாரம் பண்ணார். சீதை சொல்கிறாள், நின்னை என் தலையாலே தொழத்தகும் தன்மையோ ஆஞ்சநேயா உன் பாதத்தில் என் தலையை வைத்து வணங்குவேன். ஏன்? அசோகவனத்துல குறுக்கத்தி மரத்தில் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போக இருந்த சீதையை ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லி காப்பாற்றியவர் ஆஞ்சநேயர். இது ஆழ்வார் ரொம்ப அழகா பாடுறார். அந்த பாசுரத்தை சொல்றேன் பாருங்க, எவ்வளவு அழகா ஆழ்வார் அனுபவிச்சு பாடியிருக்கிறார். அல்லியம்பூ மலர்கோதாய் அடிப்பணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண் மடமானே எல்லியம்போது நிதிர்த்தல் இருந்ததோர் இடவகையில் மல்லிகை மாமாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம். கலக்கியமா மனத்தனலாய் கைகேயி வரம் வேண்ட மலக்கியமா மனத்தனாய் மன்னவனும் மராதொழிய குலக்குமரா காடுரைய போ என்று விடை கொடுப்ப லக்ஷ்மணன் தன்னோடும் அங்கு ஏகியதும் ஓர் அடையாளம். வாரணிந்த முளைமடவாய் வைதேகி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல்வளவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம். மானமரும் மென்னோக்கி வைதேகி விண்ணப்பம் காணமரும் கள்ளதற் போய் காடுரைந்த காலத்து தேனமரும் பொழில்சால சித்திரகுடத்தை இருப்ப பால்மொழியாய் பரத நம்பி பணிந்ததும் ஓர் அடையாளம். சித்திரகுடத்தை இருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டறிய அனைத்துலகம் விரைத்தோடி வித்தகனே ராமா நின் அபயம் என்று அலற அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம். மின்னொத்த நுண்ணடியாய் மெய்யடியன் விண்ணப்பம் பொன்னொத்த மானொன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னங்கே லக்குமணன் பிரிந்ததும் ஓர் அடையாளம். மைத்தகு மாமலர் குழலாய் வைதேகி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரக்கோன் உடனிருந்து நினை தேட அத்தகு சீர் அயோத்தியர் கோன் இவை மொழிந்தான் அடையாளம். இத்தகையால் அடையாளம் ஈது அவன் கை மோதிரமே என்று ராமன் கொடுத்த மோதிரத்தை சீதையிடம் பத்திரமாக கொண்டு போய் சேர்த்தவர் ஆஞ்சநேய சுவாமி.